அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய யூடியூப் சேனலானது ஓய்வூதியம் பெற இருக்கின்றவர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெற்றவர்கள் என அனைவருக்கும் பயன் தரக்கூடிய பல பயனுள்ள தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகிறது. அந்த வகையில் ஓய்வூதியம் பெற்றவர்கள் மற்றும் பெற இருக்கின்றவர்கள் என்னிடம் தொடர்ச்சியாக ஒரு வினாவை கேட்டு வருகின்றீர்கள். அதாவது குறைக்கப்பட்ட ஓய்வூதியம், குறைக்கப்படாத ஓய்வூதியம், இந்த ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம்? நான் இங்கிலீஷ்ல சொல்லுவோம்னு சொன்னால் reduced and unreduced percentage and pension amount, இது ரெண்டுக்கும் இடையில என்ன வித்தியாசம், எவ்வாறான ஒரு நலன்களை அரச ஊழியர்கள் ஓய்வு பெறுகின்ற போது இதன் ஊடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக கேட்ட வண்ணம் இருக்கிறீர்கள். இதற்காக நான் ஒரு சிறிய உதாரணமாக நான் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி ஒன்று கிடைக்க இருக்கின்ற ஒரு அரச ஊழியரை உதாரணத்துக்கு நான் எடுத்திருக்கின்றேன். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அடிப்படை வேதனம் ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில், அதாவது நான் இந்த வீடியோ பிரசன்ட் செய்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத அளவில் ஓய்வு பெறுகின்ற ஒருவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேசிக்கின் அடிப்படையில் தான் ஓய்வூதியம் கணிக்கப்படும். ஆனால் பணிக்கொடையானது அவர் தற்போது எடுத்துக்கொண்டிருக்கின்ற பேசிக்கின் அடிப்படையில் கணிக்கப்படும் என்பது தொடர்பான வீடியோ தகவல்கள் எனது சேனலில் அப்லோட் செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கும்போது ஒரு தெளிவினை பெறலாம். இதில் ரெண்டு ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் பேசிக் எடுக்கின்ற ஒரு ஊழியர், அவருக்கு பென்ஷன் பெர்சன்டேஜாக எண்பத்தைந்து சதவீதம் அமைகின்ற போது அவருக்கு பென்ஷன் அமௌண்ட் வந்து எண்பத்தி ஏழாயிரத்து ஆறு ரூபாய் பென்ஷன் அமௌண்ட் ஒன்று கிடைக்கும். அது இதுதான் நாங்கள் அன்ரிடியூஸ்ட் என்று சொல்லுவோம். அதாவது பணிக்கொடைக்கு அமௌண்ட் ஒன்று கழிக்கப்படாமல் முழு அளவில் அவருடைய பென்ஷன் பெர்சன்டேஜுக்கு கணிக்கப்பட்டு முழு பென்ஷனும் வழங்கப்படுகின்ற சந்தர்ப்பம். இதை நாங்கள் அன்ரிடியூஸ்ட் என்று சொல்லுவோம். ரிடியூஸ்ட் என்று சொல்லும் போது பணிக்கொடை ஒன்றை ஊழியர் பெற்றுக்கொள்வார். இதன் போது பென்ஷன் பெர்சன்டேஜ் ஆனது குறைக்கப்படும், அநேகமாக பத்து சதவீதத்தால். அதாவது உரிய பென்ஷன் பெர்சன்டேஜில் பத்து சதவீதம் குறைப்பொன்று நடக்கும். அதனால் இதை நாங்கள் ரிடியூஸ்ட் என்று சொல்கிறோம். ரிடியூஸ்ட் பெர்சன்டேஜ் வந்து எழுபத்தி ஐந்து சதவீதம். எனவே பேசிக்கு எழுபத்தைந்து சதவீதம் பார்க்கும்போது பென்ஷன் அமௌண்ட் எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாவாக குறையும். இது ரிடியூஸ்ட் பென்ஷன் என்று சொல்லுவோம். எனவே அங்கின பத்து சதவீத வித்தியாசம் ஒன்று நடக்கும். இந்த எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபாய் ரிடியூஸ்ட் பென்ஷனை தொடர்ச்சியாக பத்து ஆண்டுகளுக்கு அந்த குறித்த அரசு ஊழியர் பெற்றுக்கொள்வார்.
பத்து ஆண்டுகள் முடிவில் அவர் முழு பென்ஷனான, அதாவது அன்ரெடியூஸ்ட் பென்ஷன் அமௌண்ட்டான எண்பத்தி ஏழாயிரத்தி ஆறு ரூபாவை பெற்றுக்கொள்வார். அத்தோடு அந்த இடையில நடக்கின்ற இடைப்பட்ட பத்து வருட காலத்துல ஏதாவது பென்ஷன் நலன்கள், அதாவது அரசாங்கத்தினுடைய பத்து வரவு செலவு திட்டங்கள் வரும். அந்த பத்து வரவு செலவு திட்டத்திலையும் அரச பென்ஷன் பெற்றவர்களுக்கு ஏதாவது கொடுப்பனவுகள் அல்லது அடிப்படை சம்பளத்திலான அதிகரிப்புகள் செய்யப்படுகின்ற போது பென்ஷன் அமௌண்ட்டுகள் வந்து மாற்றப்பட்டு மீளமைக்கப்படும். அதன் போது மேலும் அதிகரித்த தொகைகள் கிடைக்கும். அவ்வாறு எதுவும் அதிகரிப்பு செய்யப்படாத போது எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபாய் பெற்றவருக்கு எண்பத்தி ஏழாயிரத்தி ஆறு ரூபாய் பத்தாம் ஆண்டு நிறைவில் இருந்து அவருக்கு கிடைக்க பெறும். இதுதான் அந்த ரிடியூஸ்ட் அண்ட் அன்ரிடியூஸ்ட் பென்ஷனுக்கு இடையிலான வித்தியாசம். நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் பென்ஷன் பெற்று பணிக்கொடையை பெற்றுக்கொண்ட திகதி இதில் இருந்து பத்து ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு சரியாக எண்பத்தி ஏழாயிரத்தி ஆறு ரூபாய் முழு பென்ஷன் கிடைக்க பெறணும். எனவே இதுகள் சம்பந்தமாக தெளிவுடன் இருக்கின்ற போது உங்களுடைய பென்ஷன் பெற்றவர்கள் அல்லது பென்ஷன் பெற இருக்கிறவர்கள் உங்களுடைய நிதி நிலைமையை அழகாக பிளான் பண்ணி கொள்வதற்கு இந்த தகவல்களின் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய பென்ஷன் தொகைகள் மற்றும் பணிக்கொடை, நீங்கள் பெற்ற தொகை, இதுவரை பெற்றிருக்கின்ற தொகை, தற்போது பெற்று வருகின்ற பென்ஷன் தொகை, இதுகளை நீங்க சரியாக கணக்கிட்டுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பென்ஷன் பெறுகின்ற போது இந்த ரெடியூஸ்ட் பெர்சன்டேஜ் வந்து பத்து வீதம் குறைவதை பெரிதாக யோசிக்காதீர்கள். ஏனெனில் உங்களுக்கு பணிக்கொடையாக வழங்கப்படுகின்ற தொகையில் பெரியதொரு தொகையை அரசாங்கம் உங்களுக்கு பங்களிப்பு செய்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை பார்க்கும் போது ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய் அடிப்படை வேதனத்தில் பென்ஷன் போகின்ற போது அன்னளவாக சராசரியாக இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட பணிக்கொடை தொகையை இந்த குறித்த ஊழியர் பெற்றுக்கொள்வார். இதன் போது அவருடைய பங்களிப்பு ஒரு பன்னெண்டு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபாவாக இருக்கும். மிகுதி தொகை ஒரு அன்னளவாக ஒரு ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம் வரையிலான தொகையை அரசாங்கம் தன்னுடைய பங்களிப்பாக வழங்குகிறது. எனவே நீங்கள் கட்டாயமாக பணிக்கொடை ஒன்றை பெற்றுக்கொண்டு சரியான பதிவுகளை நீங்கள் பேணி வருவதன் மூலமாகவும் இது தொடர்புடைய சுற்று நிரூபங்களை தேடி அவற்றை சரியாக வாசித்து அறிந்து கொள்வதன் மூலமாகவும் நீங்கள் இந்த பென்ஷன் பற்றின ஒரு தெளிவான விழிப்பை பெற்றுக்கொள்வதோடு பென்ஷன் நலன்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்வதற்கு தொடர்புடைய நபர்களுடன் நீங்கள் தொடர்பில் இருப்பதோடு அமைப்புகள் காணப்படுமாக இருந்தால் அவற்றில் நீங்கள் அங்கத்துவம் பெற்றுக்கொள்வது மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக எங்களுடைய சேனலுடன் இணைந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.